பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்போடு சம்பந்தப்பட்ட நபர்கள் என்றதான தலைப்பிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். அன்பானவர்களே, முதல் 10 நாட்கள் நாம் பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து என்றதான தலைப்பிலே பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை நாம் முதல் 10 நாட்கள் தியானித்தோம். இந்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்போடு சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். முதல் நாளிலே ஆதாமை குறித்தும், இரண்டாவது நாளிலே ஏவாளை குறித்தும், மூன்றாம் நாளிலே நாம் காபிரியேல் தூதனை குறித்தும், அன்பானவர்களே நேற்றைய தினத்திலே நாம் சகரியாவை குறித்தும் தியானித்தோம். இன்றைக்கும் கூட இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்போடு கூட சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு நபரை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, அந்த நபர் லூக்கா சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்திலே அந்த நபர் வருகிறார். அன்பானவர்களே, அந்த நபர் வேறு யாருமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த அருமையான தாயார் மரியாள் அவர்களை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த மரியாளுக்கு தேவதூதனாகிய காபிரியேல் வந்து அவர் தரிசனமாகி அவர் இந்த மரியாளை வாழ்த்துகிறார். இந்த இடத்துல மீண்டுமாக நாம் காபிரியேலை பார்க்கிறோம். தானியேலுக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனம் சொன்ன காபிரியேல், அன்பானவர்களே, புதிய ஏற்பாட்டினுடைய ஆரம்பத்திலே அன்பானவர்களே அந்த சகரியாவுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன காபிரியேல், இங்கே மூன்றாவதாக ஒரு நபருக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்ததான அவருடைய பிறப்பை குறித்து தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். யாருக்கு? இயேசுவினுடைய தாயாராகிய மரியாளுக்கு, இயேசுவை பெற்றெடுக்க போகிற மரியாளுக்கு இவர் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, அதன் பிறகு மரியாள் பயப்படுகிறாள். அதன் பிறகு தேவதூதன் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, தேவனிடத்தில் கிருபை பெற்றார் என்று சொல்லி, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடு என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த இடத்துல அன்பானவர்களே, 31, 32, 33 வசனங்களிலே பிறக்க போகிற அந்த இயேசு கிறிஸ்து, மரியாளின் வயிற்றிலே பிறக்க போகிற இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை இந்த தேவதூதன் விவரிக்கிறார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி 31ஆம் வசனத்துல காபிரியேல் மரியாளுக்கு சொல்லுகிறார். இயேசு என்று சொன்னால் என்ன நமக்கு தெரியும். மத்தேயு முதலாம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார்கள். ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசு என்று சொன்னால் ரட்சிக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம், காப்பாற்றுகிறவர். அப்போ உன்னுடைய வயிற்றிலே பிறக்க போகிறதான அந்த பிள்ளை இந்த உலகத்தை ரட்சிக்க வருகிற பிள்ளை, இந்த உலகத்தை பாவத்திலிருந்து ரட்சிக்க போகிற பிள்ளை நீ பெற்றெடுக்க போகிறாய், இந்த உலகத்தினுடைய ரட்சகரை நீ பெற்றெடுக்க போகிறாய் என்று சொல்லி இயேசு யார் என்பதை குறித்து முதலாவது ஒரு காரியத்தை மரியாளுக்கு அவர் சொல்லுகிறார். நீ பெறப்போகிறதான பிள்ளை ஒரு ரட்சகராய் இருக்க போகிறார், அந்த உலகத்தை பாவத்தை ரட்சிக்கிற ரட்சகரா இருக்க போகிறார்னு சொல்லி. ரெண்டாவது, அவர் எப்படிப்பட்டவர்? அவர் பெரியவராய் இருப்பார். 32ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் பெரியவராய் இருப்பார். அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? அவர் பெரியவர். அவர் குறித்து வசனம் சொல்லுது, அவர் தேவாலயத்திலும் பெரியவர், அவர் யோனாவிலும் பெரியவர். அன்பானவர்களே, அவர் எல்லாவற்றிலும் பெரியவர் என்று சொல்லி வேதம், பரிசுத்த வேதம் அவரை குறித்து சாட்சி சொல்லுகிறது. மரியாளே, நீ பெறப்போகிற பிள்ளை பெரியவராய் இருக்க போகிறார், மிக பெரியவராய் இருக்க போகிறார் சொல்லி. மூன்றாவதாக 32ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் நித்திய நித்தியமாய் ஆளுகை செய்கிறவர், அவருடைய ஆளுகைக்கு முடிவிராது. அவர் நித்திய நித்தியமாய் நம்மை ஆளுகை செய்கிற ராஜாவை, இந்த உலகத்தை ஆளுகை செய்கிற ராஜாவை நீ பெறப்போகிறாய் என்று சொல்லி மரியாளுக்கு மூன்றாவது காரியத்தை காபிரியேல் தூதன் சொல்லுகிறான். அன்பானவர்களே, இந்த இடத்துல மரியாளுக்கு மூன்று காரியங்களை காபிரியேல் தூதன் சொல்லுகிறார். மரியாளே, நீ பெறப்போகிறதான பிள்ளை அவர் இரட்சகராய் இருப்பார். நீ பெறப்போகிற பிள்ளை பெரியவராய் இருப்பார். நீ பெறப்போகிற பிள்ளை நித்திய நித்தியமாய் ஆளுகை செய்கிற ராஜாவாய் இருப்பார் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் ரட்சிக்க வந்தவர். பாவத்திலிருந்து உங்களையும் என்னையும் ரட்சிக்க வந்தவர். நம்முடைய ஜீவனை பாதாளத்திற்கு செல்லாதபடிக்கு நம்முடைய பாவங்களை நம்மை ரட்சிக்க வந்தவர் இயேசு கிறிஸ்து. இரண்டாவது, அவர் பெரியவர். இந்த உலகத்தில் எல்லோரை காட்டிலும் எல்லாவற்றை காட்டிலும் பெரியவர். உன்னுடைய வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை செய்வார். மூன்றாவதாக, அவர் நித்திய நித்தியமாய் ஆளுகை செய்கிற ராஜா. எல்லாவற்றை காட்டிலும் அவர் மேலான அதிகாரம் படைத்தவர். இயேசு அவர் ஆளுகை செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த ரட்சிக்கிற பெரியவராய் இருக்கிற ஆளுகை செய்கிற தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மை ரட்சிப்பார். நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நம்மை அவர் என்றென்றும் ஆளுகை செய்து நம்மை சமாதானத்தில் நடத்துவாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, நீர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி ஆண்டவரே மரியாளுக்கு ஆண்டவரே தேவதூதனால் சொல்லப்பட்ட மூன்று காரியங்களை குறித்து நாம் தியானித்தோம். நாங்கள் தியானிக்க உதவி செய்தீர். ஆண்டவரே, நீர் ரட்சிக்கிறவர், நீர் பெரியவர். இயேசுவே, நீர் நித்திய நித்தியமா எங்களை ஆளுகை செய்கிற ராஜாவா இந்த உலகத்தில் வந்து பிறந்தீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தினீரே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நித்திய ராஜாவே, உம்முடைய நித்திய ஆளுகையின் கீழே எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை ஆளுகை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.